வணக்கம். நேற்று இரவு ஸ்ரீராம் நகர் ரயில்வே கிராசிங், அதாவது கோட்டையூர் அந்த ஜங்ஷனுக்குள்ள ஸ்ரீராம் நகர் கிராசிங்கில் மாடு, பசு மாடு ஒன்று அடிபட்டுச்சு. அது நேற்றுலேருந்து நம்ம ஆம்புலன்ஸுக்கும் கால்நடை ஆம்புலன்ஸுக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் கால் பண்ணிகிட்ருக்கோம். யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. மாட்டுக்காரர்களும் மாடை தேடி வரல. தயவுசெய்து அரசாங்கங்கள் வந்து இந்த மாதிரி வந்து மனித உயிரினங்கள் ஆக்சிடெண்ட் ஆனால் வந்து ஆம்புலன்ஸ் சேவை இருக்குது. இதே மாதிரி கால்நடைகளுக்கும் ஒரு சேவையை வந்து எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பண்ணணும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்றுலேருந்து அவ்வளோ முயற்சி பண்ணி தொடர்பு கொள்கிறோம். நேற்று எட்டரை மணிக்கு அடிபட்டது. இப்போ மணி வந்து பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் எந்த ஆம்புலன்ஸும் வரல. நாங்கள் இப்போ தனியார் இதில் தான் அரேஞ்ச் பண்ணி இப்போ அனுப்பலான்னு இருக்கோம். மாட்டுக்காரனும் மாடை தேடி வரல. இந்த மாதிரி மாடு வச்சுருக்கவங்களாம் பால் கன்றுக்குட்டி போட்டால் மட்டும்தான் மாடை தேடி வர்றீங்க. தயவுசெய்து மாடு வளர்க்குறவங்க மாடை காணோம்னா தேடுங்க. மாடை கட்டி போட்டு வளங்க. இந்த மாதிரி வந்து அடிபட்டு வாயில்லா ஜீவன் அது பேச முடியுமா? செப்ப ஒரு கால் அடிபட்டு ரொம்ப துடி துடிச்சிக்கிட்டு இருக்குது. அது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து இறைவன் ஒரு கருணை இல்லை. கால் ஆனால் சுத்தமாக அடி. ஏதாவது சமூக சேர்ந்து எல்லாமே.